நேற்றிரவு இரண்டு போட்டிகள் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் நடைபெற்றன. இதில் முதல் போட்டியில் வெஸ்ட் இண்டீஸ் Barbados மைதானத்தில் England மற்றும் Scotland அணிகள் மோதிக்கொண்ட போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியிலிருந்து Scotland அணி அற்புதமான துவக்கத்தை பெற்றது. பி பிரிவில் England, ஆஸ்திரேலியா, Scotland, நமீபியா மற்றும் ஓமான் என ஐந்து அணிகள் இடம்பெற்றிருக்கின்றன. இதில் முதல் சுற்றில் இந்த பிரிவில் ஒவ்வொரு அணிகளும் தங்கள் பிரிவில் உள்ள மற்ற அணிகளுடன் ஒரு முறை மோதும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நேற்று பி பிரிவில் உள்ள England மற்றும் Scotland அணிகள் மோதிக்கொண்ட போட்டி நடைபெற்றது. இதில் டாஸ் வென்ற Scotland முதலில் தைரியமாக பேட்டிங் செய்வது என அறிவித்தது. மழையின் காரணமாக போட்டி கொஞ்சம் தாமதமாக ஆரம்பித்தது. இந்த போட்டியில் பவர் பிளே முடிவில் Scotland அணி விக்கெட்டுகள் ஏதும் இழக்காமல் நாற்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருந்தது. இதற்கு நடுவில் மழை வந்து மீண்டும் போட்டி நிறுத்தப்பட்டது. தொடர்ந்து மழைக்குப் பிறகு நடைபெற்ற போட்டியில் பத்து ஓவர்கள் மட்டுமே நடைபெற்றது. பத்து ஓவர் மட்டுமே நடைபெற்ற இந்த போட்டியில் Scotland அணி ஒரு விக்கெட் கூட இழக்காமல் நானூறு ரன்கள் எடுத்தனர். ஆனால் மேற்கொண்டு போட்டி மழையின் காரணமாக கைவிடப்பட்டது. அந்த அணியின் துவக்க ஆட்டக்காரர்கள் முன்சி முப்பத்தி ஒரு பந்தில் நாற்பத்தி ஒரு ரன்கள், மைக்கேல் ஜோன்ஸ் முப்பது பந்தில நாற்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்தார்கள். இந்த நிலையில் போட்டி கைவிடப்பட்டதால் இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளிகள் பிரித்து கொடுக்கப்பட்டது. மேலும் England மற்றும் Scotland அணிகள் ஆஸ்திரேலியா அணியிடம் தோல்வியோ அல்லது வெற்றியோ அடைந்தாலும் தங்கள் பிரிவில் உள்ள மற்ற அணிகளுக்கு எதிராக வெற்றி பெற்றால் இரண்டு அணிகளும் ஒரே புள்ளியில் இருக்கும். பேஸ் அப்பொழுது England அணியை விட Scotland அணி அதிக ரன் ரேட் பெற்று இருந்தால் அதிர்ச்சி அளிக்கும் விதமாக Scotland அணி அடுத்த சுற்றுக்கு முன்னேறும் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.